அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அதாவது நம்ம தமிழர்கள் தமிழ் புத்தாண்டை தான் நம்ம வந்து விசேஷமாக கொண்டாடணும் அப்படின்ற ஒரு அமைப்பில் வந்துட்டு இந்த தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது வரக்கூடிய ஏப்ரல் 14ஆம் தேதி தொடங்க இருக்குது. நம்மளுடைய தமிழர்களுடைய ஒரு பண்பாட்டில், நம்மளுடைய கணித முறைகளில், நம்மளுடைய சாஸ்திர முறைகளில் முன்னோர்கள் வகுத்து கொடுத்தது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா சித்திரை 1 தான் நமக்கு தமிழ் புத்தாண்டு. பிறக்க போகிற தமிழ் புத்தாண்டு இந்த சித்திரை 1 அப்படிங்கிறது விஸ்வாசு வருடம். அதாவது 60 வருடங்கள் தமிழருக்கு பிரபவ விவ சுக்ல பிரமோத்துத பிரமோத்பத்தி ஆங்கிரச ஸ்ரீமுக பவ யுவ தாது ஈஸ்வர வெகுதானியா அப்படின்ட்டு 60 வருடங்கள் தமிழ் வருடங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் 39வது வருடமானது விஸ்வாசு வருடம். இந்த வருடத்தை நோக்கி தான் நம்ம அடியெடுத்து வைக்கிறோம். நம்ம தமிழர்களுடைய கலாச்சாரப்படி பல்வேறு மதங்களும் பல்வேறு இனங்களும் பல்வேறு கலாச்சாரங்களும் இருந்தாலும் இந்த உலகத்தினுடைய ஆதி கர்த்தா, ஜோதிட சாஸ்திரத்தினுடைய ஆதி கர்த்தா அப்படிங்கிறவங்க தமிழர்கள் தான் அப்படிங்கிறதுல எல்லளவு கூட மாற்றம் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த உலகத்துக்கு சாஸ்திரத்தையும் நாள்காட்டியும் வான சாஸ்திரத்தையும் தொகுத்து கொடுத்தவங்க யாருன்னு கேட்டால் நம்ம தமிழர்கள். நம்ம தமிழ் புத்தாண்டை நம்ம மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு மற்றவங்களுடைய கேலண்டர் எடுத்து நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இது மிகப்பெரிய ஒரு தவறு. இந்த இடத்துல நம்மளுடைய தமிழ் புத்தாண்டை நம்ம பின்பற்றணும்னு சொல்லி ஒரு வேண்டுகோளை நம்ம வச்சுட்டு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்குது அப்படிங்கிற அமைப்பையும், தமிழ் புத்தாண்டு என்ன, தமிழ் புத்தாண்டுடைய சிறப்புகளையும் நம்ம வந்து பேசுவோம். நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் கூரேசர் இருந்தாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகன் தோளும் கடம்பும் என் கண்முன் வந்து தோன்றினேன். அதாவது நம்மளுடைய தமிழ் கடவுள் அப்படிங்கிறவர் முருகன் தாங்க. அகத்தியருக்கு தமிழை கற்றுக் கொடுத்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா முருகன் தாங்க. முருகன் தான் தமிழ் கடவுள். அதாவது அவருடைய பிறப்பு வேணால் நம்ம வந்து சிவன் பார்வதி அப்படி இப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் தமிழுக்கென்ற ஒரு கடவுள், தமிழினுடைய ஆதி கர்த்தா அப்படிங்கிறவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா முருகன் தான். ஸோ அதனால் நம்ம முருகனை வணங்கி நம்ம இந்த பதிவை தொடர்வோம். சித்திரை 1 அப்படிங்கிறது ஏப்ரல் 14ஆம் தேதி ஆங்கில கணக்குப்படி. ஆங்கில கணக்கை தயவு செஞ்சு யாரும் எடுத்துக்க வேணாம். ஆங்கில நாள்காட்டி தவறானது தான். இது வந்து நம்ம சவால் விட்டே சொல்லலாம். ஒரு 15 நாட்கள் ஆங்கில நாட்காட்டியில் காணாமல் போய் அதை தேடி கண்டுபிடிச்சி அதுக்காக நாட்களை திருத்தின ஒரு வரலாறு நம்ம வரலாறு இருக்குது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இன்னையிலேருந்து இன்னும் நூற்றுக்கணக்கான வருடங்களுக்கு கிரகணத்தை ஆதி காலத்திலே குறித்து வச்சுருக்காங்க நம்ம முன்னோர்கள். ஸோ அப்படிப்பட்ட நம்மளுடைய தமிழ் வருடப்பிறப்பான விஸ்வாச வருடப்பிறப்பு எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திங்கக்கிழமை அன்னைக்கு பிரதமை திதியில் சுவாதி நட்சத்திரத்தில் வஜ்ரம் நாமயோகத்தில் கௌளவ கரணத்தில் பிறக்க இருக்குது.
இந்த சித்திரை ஒன்று தாங்க கேரளாவில் ஐயப்பனுக்கு நடை திறப்பு முதன் முதல்ல நடக்கூடிய நாள் அப்படின்னா சித்திரை விசு அப்படின்னு சொல்லுவாங்க. விசு அப்படின்னா சமப்படுத்துதல் அப்படின்னு பேர். சித்திரை விசு அப்படிங்கிறத கேரளாவில் விசேஷமாக கொண்டாடுறாங்க. ஏன்னா நம்மகிட்டேருந்து பிரிஞ்சு போன ஒரு மொழி வந்து மலையாளம் அப்படிங்கிறது. சரி, விஸ்வாசு வருடத்துக்கு நம்ம முன்னோர்கள் என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, விஸ்வாசு அப்படின்ற சொல் வந்துட்டு நேர்மை, நீதி, செல்வம் அப்படின்னு உயர்ந்த ஒரு அர்த்தத்தை வச்சுருக்காங்க. நம்மளுடைய தமிழ் மொழிக்கு நம்ம தமிழ்லேயே அர்த்தங்கள் தேட வேண்டிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு. சரி, இந்த விஸ்வாசு வருடம் அப்படிங்கிறது நேர்மை, நீதி, செல்வம் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தில் வருது இந்த சொல் அப்படிங்கிறது. இந்த விஸ்வாசு வருடத்துக்கு உண்டான பலன்களாக நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஸ்வாசு வருடம் தன்னில் வேளாண்மை ஏறும், பசுமாடும் மாடும் பழிக்கும், சிசு நாசம், மறையோர்கள் வாழ்வார்கள், மாதவங்கள் மீறுமே, மற்றுலகில் உண்டு மலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்றுலகில் உண்டு மலை அப்படின்னு முடிக்கிறாங்க. இதனுடைய அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வருடம் விஸ்வாசு வருடம் அப்படிங்கிறது ஒவ்வொரு 60 வருடங்களுக்கு ஒரு முறை 39 ஆண்டாக பிறக்கக்கூடிய அந்த விஸ்வாசு வருடமானது வருகின்ற காலகட்டத்திலெல்லாம் வேளாண்மை உயரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பசு மாடும் மாடும் பழிக்கும் அப்படின்னா நம்மளுடைய பசுமாடுகள் அப்படிங்கிறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையும். மாடு ஆடுகளுக்கு ஒரு நல்ல தீவனங்கள் கிடைத்து அதுவும் நல்ல செழித்து வரும். ஆதி காலத்தில் வந்து மாடை தான் செல்வமாக குறிப்பிட்டிருக்காங்க. இன்றைக்கி வந்து பணம் அப்படின்ற ரூபாய் தாள்களை நம்ம வந்து பணமாக குறிப்பிட்றோம். ஒரு முன்னோர்கள்லாம் வந்து மாடு எவ்வளோ இருக்குது, மாட்டினுடைய அந்த குப்பை வந்து வேஸ்ட்டெல்லாம் எங்கே ஒரு மனிதன் வந்து எங்கே சேகரிக்கிறானோ அதை போய் முதல்ல பார்ப்பாங்கங்க. அதை வச்சு தான் அவனுடைய செல்வம் என்னன்றதை குறிப்பிட்டு பொண்ணு கொடுக்குறதா இருக்கட்டும், பொண்ணு எடுக்கிறதா இருக்கட்டும், இதெல்லாம் நம்முடைய மரபில் இருந்து வந்த ஒரு விஷயம். ஸோ அப்போ இத்தனை மாடுகள் இருந்தால் தான் அவன் செல்வந்தன் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து முன்னோர்கள் நமக்கு காமிச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட பசுமாடுகள் மாடும் பழிக்கும் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து அங்கே குறிப்பிட்டிருக்காங்க. சிசு நாசம் அப்படின்ற வார்த்தையை சொல்கிறாங்க. மறையோர்கள் வாழ்வார்கள். மறையோர்கள்னா யார் என்னன்னு கேட்டிங்கன்னா, சமுதாயத்தில் முக்கியமாக இருக்கக்கூடிய பெரியவங்க, மற்றவங்களுக்கு வழிகாட்டக்கூடியவங்க வாழ்வாங்க அப்படின்ற சொல்லியிருக்காங்க. மாதவங்கள் மீறுமே அப்படின்ற ஒரு வார்த்தையும் வருது. மாதவங்கள் மீறும் அப்படின்னா ஒழுக்கக்கேடான செயல்பாடுகளில் மனிதர்கள் நடக்க வேண்டிய காலகட்டங்கள் வரும். ஒழுக்கக்கேடுனா என்னங்க? இந்த விரல் தான் ஒழுக்கக்கேடு. இந்த ஒற்றை விரல் தான். இந்த விரலை வச்சு தான் நம்ம பட்டனை அமுக்கிறோம், காசு வாங்கிட்டு அமுக்கிறோம். இதுதான் மாதவங்கள் மீறுமே அப்படின்றது. ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் மனசாட்சிக்கு துரோகம் செய்யாமல் யார் நீதி பரிபாலனம் செய்வாங்க அப்படின்றத தெரிஞ்சு சரியான வாக்களித்து நல்ல தலைவனை தேர்ந்தெடுக்க வேண்டிய காலகட்டங்கள் அப்படிங்கிறத இங்கே மறைமுகமாக இந்த விசுவாச வருடத்தினுடைய வெண்பா பாடல் அப்படிங்கிறது நமக்கு சுட்டி காட்டுது. இந்த சித்திரை வருட பிறப்பானது மகர லக்னம்னு சொல்லக்கூடிய சர லக்னங்களில் விழுகுது. எப்படின்னு கேட்பீங்க.
தமிழனுடைய கணக்குப்படி சூரியன் எப்போது கிழக்கு வானில் உதிக்கிறதோ அதுதான் லக்னம். ஸோ சித்திரை மாதம் 1ஆம் தேதியானது உதிக்கக்கூடிய நேரம் அப்படிங்கிறது கிழக்கு வானத்தில் சூரியன் உதிக்கக்கூடிய அந்த டைம் அப்படிங்கிறது 2:22 அதிகாலை மணி 2:22க்கே சூரியன் கிழக்கு வானத்தில் உதிச்சிடறார். அப்போ அது லக்னமாக போட்டுக்கணும், இந்த வருடத்தினுடைய பிறப்பு லக்னமாக போட்டுக்கணும். ஸோ அப்படி நம்ம போடும்போது மகர லக்னம் சர லக்னத்தில் விழுகுது. முன்னோர்கள் வந்து சித்திரை 1ஆம் தேதி அப்படிங்கிறத கண்டறிஞ்சு அந்த 1ஆம் தேதி தொடங்கக்கூடிய லக்னத்தை கண்டறிஞ்சு அதுக்கான பலன்களை பஞ்சாங்கங்களை எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் சர லக்னமான மகர லக்னத்தில் இந்த புத்தாண்டு அப்படிங்கிறது பிறக்குது. இது ஒரு விசேஷமான ஒரு விஷயந்தான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மகர லக்னத்துக்கு அதிபதியான சனி பகவான் வந்து ஒரு பலமான ஒரு நிலையில் வருடப்பிறப்பின் போது இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு விசேஷமான ஒரு அமைப்பில் இந்த வருடப்பிறப்பு அப்படிங்கிறது விஸ்வாச வருடம் பிறக்கின்றது. ஸோ அந்த விஸ்வாச வருடம் பிறக்கும் போதே நமக்கு ஒரு நல்ல செய்தி கிடைச்சாச்சு, இந்த வருடம் நன்றாக இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு விஷயம். சரி, இதை வந்து சித்திரை மாதம் தான் நீங்கள் வந்து தமிழருடைய கலாச்சாரம் அப்படின்னு சொல்றீங்களே, இதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கிறது. புறநானூறு அப்படின்ற ஒரு தமிழ் இலக்கியம் இருக்குது. அதில் போய் தேடி பார்த்தீங்க அப்படின்னா தலைநாள் பூத்த பொன் இனர் வேங்கை அப்படின்ற சொல்லும், கனிவேங்கை நன்னாளே நாடி மலர்தலால் அப்படின்ற வார்த்தை வரும். அதாவது வந்து சித்திரை மாதத்தில் பூக்கள் அதிகமாக பூத்து குலுங்கும், அதனால தலைநாள் அப்படின்ற சொல்ல யூஸ் பண்ணுறாங்க. தலைநாள்னா முதல் மாதம் அப்படின்னு மாதம், தலை மாதம் கடை மாதம் அப்படின்னு பிரிக்கிறாங்க. கனிவேங்கை நாடி மலர்தலால், கனிவேங்கை நல்லான் நாடி மலர்தலால், அந்த பூக்கள் பூக்கிறதுனால அந்த கனிவேங்கை மாதம் அப்படிங்கிறதையும் தலைநாள் பூத்த பொன் இனர் வேங்கை அப்படின்ற சொல்லும் புறநானூறு அப்படின்ற இலக்கியத்தில் தமிழ் மாதம் வந்து முதல் மாதம் சித்திரை மாதம்ன்ற குறிப்பீடு அங்கே இருக்குது. சரிங்களா? வண்ண மலர்கள் பூத்து குலுங்கக்கூடிய ஒரு பொன்னான மலர்கள், பொன் போன்ற மலர்கள். இன்றைக்கும் கேரளாவில் ஒரு மஞ்சள் நிறத்தில் தங்க நிறத்தில் பூக்கக்கூடிய பூக்களை பறித்து அவங்க விசேஷத்துக்கு சித்திரை 1 அன்னைக்கு கொண்டாடுறாங்க. அவங்க தமிழ் பண்பாடை பின்பற்றுறாங்க அப்படின்றத இதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இப்போ இந்த சித்திரைக்கு அதிதேவதை யாருன்னு கேட்டிங்கன்னா மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணு தான் காக்கக்கூடிய கடவுள் அப்படின்னு சொல்கிறாங்க. மகாவிஷ்ணு எங்கும் நிறைந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க சார், சித்திரை மாதம் விசேஷங்களை கொண்டாடலாமா அப்படின்ற ஒரு கேள்வி வரும். 100க்கு 100% கொண்டாடலாம். ஏன்னு கேளுங்க. இதுக்கு உதாரணம் வந்து ராமர் தான். ராமர் பட்டாபிஷேகம் ஏற்ற மாதம் எதுன்னு கேட்டிங்கன்னா சித்திரை மாதங்க. அப்போது விலக்கப்பட்ட மாதங்கள் அல்ல, இது விசேஷத்துக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்ட மாதம் எதுன்னு கேட்டிங்கன்னா சித்திரை மாதம்தான். பகவத்கீதையிலே ஒரு வார்த்தை வருது, ருதுக்களில் நான் வசந்த ருதுவாக இருக்கிறேன் அப்படின்னு கிருஷ்ணன் சொல்கிறார். நம்மளுடைய வாக்கியம்ல இது பகவானுடைய சொல். அப்போ வசந்த ருது அப்படின்றது எதுன்னு கேட்டிங்கன்னா சித்திரை 1 தான் வசந்த ருதுவினுடைய தொடக்கம். வசந்த காலம் அப்படிங்கிறது வெயில் காலம் அப்படின்னு தான் பேர், கோடை காலம் அப்படின்னு பேர். வசந்த காலமானது சித்திரை வைகாசி இந்த 2 மாதத்தையும் வசந்த காலம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க சம்ஸ்கிருதத்தில். அப்போ இந்த வசந்த காலம் வந்துட்டு எனக்கு பிடித்த ருது அப்படின்னு சொல்கிறாரு கிருஷ்ணர்.
So Ramar பட்டாபிஷேகம் ஏற்றுக்கிட்டார் நாட்கள் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா சித்திரை மாதம். அப்போ சித்திரை மாதம் புது வீடு வாங்கலாம், புது வீடுக்கு கிரகப்பிரவேசம் பண்ணலாம், புது மனை எழுப்பலாம், மனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மங்கள காரியங்கள் இது எல்லாம் செய்வதற்கு உகந்த மாதம் சித்திரை மாதம். துளாராசியின் முதல் நட்சத்திர தொடக்கமானது சித்திரை 3 4. வாரிசு இல்லைன்னு காத்திருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு, இந்த துளாராசிக்காரங்களுக்கு நிச்சயமாக அந்த விசுவாச வருடத்தில் குழந்தை இருக்குது. தொழிலில் பெரிய முடிவுகள் எடுப்பீங்க, பெரிய முன்னேற்றத்தை அடைவீங்க. சொத்து சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு சொத்து சேர்க்கை அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். சாதாரணமான நிலையிலேருந்து பிரம்மாண்டமான நிலைமைக்கு வளருவீங்க. தொழில் வாய்ப்புகளும் வேலை வாய்ப்புகளும் உங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும். ஸோ இந்த துளாராசி சித்திரை நட்சத்திரம் அப்படிங்கிறது இந்த விசுவாச வருஷம் சூப்பராக இருக்குது, யோகமான ஆண்டு. துளாராசி அப்படிங்கிறது தராசு தட்டு, ரெண்டு பக்கம் தராசு தட்டு இருக்கும். அந்த தராசு தட்டினுடைய நேர் எதிர்த்தன்மைகளை சுட்டி காட்ட முடியாது, அது முள் வந்து சுட்டி காட்டும். ஸோ அப்படிப்பட்ட நடுநிலைமை தவறாத துளாராசிக்காரங்க அப்படின்னு பேர். உண்மையிலேயே துளாராசியில் தான் மிகப்பெரிய நாத்திகவாதிகளும் அதே துளாராசியில் தான் மிகப்பெரிய ஆன்மீகவாதிகளும் அவதரிச்சிருக்காங்க. ஸோ எதிரும் புதிருமான ராசி தான் அந்த துளாராசி. ஒன்று தெய்வ நம்பிக்கை சுத்தமாக இருக்காது, இல்லைன்னா தெய்வ நம்பிக்கை ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட ஒரு கான்செப்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய குணம் அப்படிங்கிறது இப்படி தான் எதிரும் புதிருமாக இருக்கும். மிகப்பெரிய பெரிய வந்து இறைவனை கண்டறிஞ்சவங்க, இறைவனே கதி அப்படின்னு போனவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா துளாராசி தான். கடவுளே இல்லைன்னு சொன்னவங்களும் துளாராசி தான். ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராசி தான் ராசி மண்டலத்தை ரெண்டாக பிரிக்கக்கூடிய ராசி. ஸோ அதனால் நீதி நேர்மை அப்படிங்கிறதுக்கு இந்த ராசிக்கு பஞ்சம் இருக்காது. கரெக்டாக நூல் பிடிச்ச மாதிரி இருக்கணும். இவங்களுக்கு எப்போவுமே கோபம் அதிகமாக வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இவங்க வந்து அந்த நீதி தவறும்போது அதை பொறுமையாக பார்த்து இருக்க மாட்டாங்க. சனி உச்சம் அப்படிங்கிறதுனால பொறுமை அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் பற்றாக்குறையாக தான் இருக்கும். ஆனால் பொறுமையாக இருந்தாங்கன்னா ரொம்ப லைஃப் வந்து சூப்பராக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ராசியினுடைய தனித்தன்மை அப்படிங்கிறது எப்போவுமே யாராக இருந்தாலும் பாரபட்சம் இல்லாமல் எல்லாரையும் ஒரே கண்ணோட பார்க்குறது தான் இந்த ராசியினுடைய தனித்துவம் அப்படிங்கிறது. எல்லாரையும் ஒரு கண் கொண்டு பார்க்குறது. இவர் வேண்டியவர், இவர் வேண்டாதவர், இவர் அப்பா, இவர் வேற ஒருவர் அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் யார் தப்பு பண்ணாலும் தப்பு, யார் சரி செஞ்சாலும் சரி அப்படின்னு உறக்க சொல்லக்கூடியது எந்த ராசின்னா துலா ராசி தான். சரிங்களா? இப்போ சார் எங்களுக்கு இந்த விசுவாச வருஷம் எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா சூப்பராக இருக்குது. ஏன் சார் அப்படி சொல்கிறீங்க? உங்கள் ராசிக்கு ஆகாத கிரகம் 3 6 கூடிய குரு, ஆனால் 9ஆம் இடத்துல உட்காந்துருக்கார். ஓடி போனவனுக்கு 9ல் குரு, அகப்பட்டவனுக்கு அட்டமத்தில் ராகு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஓடி போனவனுக்கு 9ல் குருனா ஏன் அப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 9ல் குரு இருந்தால் ராசியை பார்க்கும், ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்க்கும், ராசிக்கு 5ஆம் இடத்தை ஏக காலத்தில் பார்க்கும். ராசி 3 5 இந்த 3 இடங்களை ஒரே காலத்தில் பார்க்கும்போது அது மிகப்பெரிய நல்ல விஷயங்களை செஞ்சுட்டு போயிடும். என்ன நல்ல விஷயன்றதை பார்ப்போம். முதல்ல தனவரவு. பணம் தானே எல்லாத்துக்கும் முக்கியம். அது துலா ராசிக்கு ரொம்ப முக்கியம் வந்து பணம் தான். ஏன்னா இந்த வீட்டின் அதிபதியே சுக்கிரன் தானே.
திடீர் தனவரவு அதிர்ஷ்டமும் இந்த விசுவாச வருடத்தில் உங்களுக்கு தான் உண்டு. கணவன் மனைவி உறவை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கான்ட்ரவர்சி அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி ஓடிடும். இது வரைக்கும் உங்களுடைய பொருளாதார நிலைகள் கொஞ்சம் தட்டுப்பாடாக தான் இருக்கும். வரவுக்கு மீறி செலவு இருக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடந்திருக்கும், அதுக்கான செலவுகள் நீங்கள் மேற்கொண்டிருப்பீங்க. ஸோ இதெல்லாம் கடந்த காலகட்டத்தில் நடந்தது. நல்ல சிந்தனைகள், புதிய முயற்சிகள் இப்போ நடக்கும். அதே மாதிரி புதிய தொழில் முயற்சிகள், புதிய வேலை வாய்ப்புகள் இதெல்லாம் அதிகரிக்கக்கூடும். இதனால் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எதிர்காலம் அப்படிங்கிறது ரொம்ப பிரைட்டாக தெரியும். எதிர்காலம் பற்றின உங்களுடைய கனவுகள் வந்து பெரிய அளவில் வச்சுக்கிட்டே போவீங்க. அதிர்ஷ்டமான காலகட்டம் தான் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துக்கு இடமில்லை. சாதாரண நிலையிலேருந்து மிக பிரம்மாண்டமான நிலைக்கு உயர போகிறீங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்துக்கு இடமில்லை. முன்னேற்றத்தை அடைவிக்க நல்ல திறமையும் அந்த திறமைக்கான சரியான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். இப்போ ஒரு குழப்பத்திலேருந்து ஒரு தெளிவு கிடைக்கும். ஏன்னா சந்திரனை குரு பார்க்குறாங்க. ஒரு நாள் குழப்பத்திலேயே போட்டு இதை செய்வோமா வேணாமா, செய்வோமா வேணாமா அப்படின்னு நினச்சிட்டு இருந்ததுக்கு பதிலாக இப்போ ஒரு தெளிவு கிடைச்சிக்கும். இதை செய்யலாம் அப்படின்ற ஒரு இறுதியான ஒரு முடிவுக்கு வருவீங்க. இடமாற்றங்களும் பயணங்களும் அலைச்சல்களும் உங்களுக்கு உண்டு. அதனால் பாதிப்பு இருக்கா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பாதிப்பு இல்லை. அதனால் நல்ல ஒரு சிறப்பான நிலைக்கு போகக்கூடிய காலகட்டம் தான் உங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்குது. எதிரிகள் இது வரைக்கும் இருந்திருப்பாங்க, இனி இருந்த இடம் தெரியாமல் போயிடுவாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி எதிரிகளுடைய தொந்தரவு அப்படிங்கிறது இருந்திருக்கும். இனி அந்த பேச்சுக்கு இடமில்லை. சிரமங்கள் எல்லாமே சரியாகும். உங்களுக்கு இந்த விசுவாச வருடம் பொறுத்த வரைக்கும் சந்திரனுக்கு 6ல் சனி, 5ல் ராகு, 11ல் கேது. ஆன்மீக வழிபாடுகளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. கோயில்கள் போகிறதுக்காக கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. என்ன சார் எல்லோரும் கோயிலுக்கு போக சொல்லுவாங்க, நீங்கள் போக வேணாம்னு சொல்கிறீங்க அப்படின்னா தற்சமயம் கிரக நிலைகள் அப்படி தான் இருக்குது. கோயிலுக்கு போனால் உங்களுக்கு சில பாதிப்புகள் ஏற்படலாம் அப்படின்ற ஒரு நிலை இருக்குது. ஸோ அதனால் அதிகபட்சம் ஆலய வழிபாடுகளை குறைச்சிட்டு வீட்டிலே இருந்து தியானம், யோகா, மெடிடேஷன் இந்த மாதிரியான விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். அது சிறப்பான ஒரு நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய சிந்தனைகளில் ஒரு நல்ல மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். நல்ல ஒரு உடல் ஆரோக்கிய மேம்பாடு. இவ்வளோ நாள் உடம்புல பிரச்சனை இருந்தது சார், அதனால் கவலைப்படுதுன்னு அப்படின்ற ஒரு நிலையை கடந்து இனி உடல் நிலைகளை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஆரோக்கிய மேம்பாடு அப்படிங்கிறது இருக்கும். உங்களுக்கு வயிறு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. வயிறு அல்லது அடிவயிறு இது சம்மந்தப்பட்ட பாதிப்புகள், செரிமான கோளாறுகள், குடல் வாழ்வு பிரச்சனைகள் இதெல்லாம் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உள்ளது. ஏன்னா 5ல் ராகு 6ல் சனி அப்படின்னா இந்த மாதிரியான தொந்தரவுகளை கொடுக்கும் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது. அதே மாதிரி பாத எரிச்சல், பாதத்தில் தொந்தரவு, காலில் பிரச்சனை, கால் வலி அந்த மாதிரியான தொந்தரவுகள் வயதானவர்களுக்கு வரக்கூடும். ஸோ இயல்பாக வாலிபத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த மாதிரி தொந்தரவுகள் வராது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் கவனம் செலுத்த மாட்டீங்க. ஆனால் படிப்பில் கவனம் செலுத்தணும். படிப்பை தவிர்த்து மற்ற எல்லா விஷயங்களையும் கவனம் போகும்.
ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் லாபங்கள் ஓரளவுக்கு இருக்கும். கடந்த காலகட்டங்கள் மாதிரி இல்லாமல் இனிய லாபங்கள் உங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு படிப்பை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுக்கு இந்த ஆண்டு மந்தம் தான். விசுவாச வருடத்தை பொறுத்த வரைக்கும் துளாராசிக்காரங்க மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் மந்தம் ஏற்படும், அதில் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி பெண்கள் பொறுத்த வரைக்கும் படிப்பு உண்டு அப்படின்ற படிப்பில் மட்டும் கவனம் செலுத்தணும். வேலையை ஜாப்பு போகக்கூடியவங்களை பொறுத்த வரைக்கும் துளாராசிக்காரங்களுக்கு ஜாப்பில் எந்த ஒரு விதமான தொந்தரவுகள் இல்லை. கடுமையாக உழைக்கக்கூடியவங்களை பொறுத்த வரைக்கும் மட்டும் இல்லை, அதிகமாக வேலை செய்ய மாட்டேன், ஆனால் எனக்கு சம்பளம் மட்டும் கரெக்டாக வந்துடணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு பாதிப்புகளை கொடுக்கும். ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, எந்த அளவுக்கு ஜாப்பில் தொந்தரவு இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் கடமையை நீங்கள் சரிவர செய்யணும். அதே மாதிரி தொழில் பண்ணக்கூடிய துளாராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் தொழிலில் தான் துளாராசிக்காரங்க இருப்பாங்க. தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு பிரம்மாண்ட லாபமும் பிரம்மாண்ட வெற்றியும் இருக்குது. ஏன்னா பாக்கியஸ்தான குரு அப்படிங்கிறது தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். அதுவும் குறிப்பாக வியாபாரம் பண்ணக்கூடியவங்க, டைப்பு, எழுத்து, பத்திரம் இந்த துறைகளில் இருக்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு வளர்ச்சிக்கான காலகட்டம் தான். ஆனால் அதுலேயும் தொழிலையும் உழைப்பு அதிகமாக செலுத்தணும் அப்படிங்கிற காலகட்டம். ஸோ துளாராசி ஓவராலாக பார்க்கும்போது ஒரு 55% மேலே நல்ல பலன்கள் இருக்குது. ஸோ நம்ம மேலே சொன்ன மாதிரியான நல்ல பலன்கள் அப்படிங்கிறது துளாராசிக்கு இருக்குது. எச்சரிக்கையான விஷயங்கள் அப்படிங்கிறது தேவையற்ற பயணங்களை குறைச்சிக்கணும். ரொம்ப லாங் ட்ராவல் அப்படிங்கிறத நிச்சயமாக குறைச்சிக்கணும். வெளிநாட்டு பயணங்கள் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. அதே மாதிரி தேவையில்லாதவங்கள்ட்ட பேசக்கூடாது. உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் மனசு, இருதயம் அப்படின்ற விஷயங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஹார்ட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்களில், அதே மாதிரி நுரையீரல் இது சம்மந்தமாக பிரச்சனை இருக்கிறவங்க அதில் கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். ஏன்னா இங்கே பாதிப்புகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உள்ளது. உணவு பொறுத்த வரைக்கும் வெளியிட உணவுகள் எடுத்துக்க வேண்டாம். அலைச்சல்களை பெரும்பாலும் குறைச்சிங்க. வெளியூர் வெளிநாடு பயணங்கள் வேண்டாம். கணவன் மனைவி உறவை பொறுத்த வரைக்கும் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். அதை விட்டு கொடுத்து போய் தான் சரி பண்ணணும். கண்டிப்பாக விட்டு கொடுத்து போகல அப்படின்னா இந்த டைமில் உங்களுக்குள்ள சில தொந்தரவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உள்ளது. ஸோ இது எல்லாத்துக்கும் தீர்வு துளாராசிக்காரங்களாக இருக்கும் பட்சத்தில் அங்கே சுவாதி நட்சத்திரம் இருக்குது. துளாராசிக்காரங்களுக்கு இந்த நெகட்டிவான பலன்கள் சொல்லியிருக்கீங்களே, இதுக்கு பரிகாரம் வேணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஒன்று லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்கள். இந்த லக்ஷ்மி நரசிம்மர் தலையில் வந்து 5 நாகங்கள் இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். அதனால் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு பண்ணலாம். இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தொட்டியமில் வந்து திருநாராயணபுரம்னு ஒரு கோயில் இருக்குது. வேதநாராயண பெருமாள் அப்படின்னு அந்த பெருமாளுடைய பேர். அந்த கோயிலை போய் வழிபாடு பண்ணிங்கனாலும் துளாராசிக்கு நெகட்டிவான பலன்கள், துலா லக்னத்துக்கு நடக்க வேண்டிய நெகட்டிவான பலன்கள் அப்படிங்கிறது அந்த ஒரு 40% சொல்லியிருக்கோம் இல்லையா, அது வந்து தவிர்க்கப்படும். ஸோ துலா ராசிக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் வணக்கங்களும்.